பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் மூன்று பி தொகுதி தனிமங்கள் இரண்டு. இந்த வீடியோவிலே ஹாலஜன் இடை சேர்மங்கள் இன்டர் ஹாலஜன் காம்பவுண்ட்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த பகுதியானது தேர்வுக்கு முக்கியமான பகுதி.
பண்புகளை பார்க்கலாம். ஹாலஜன் இடைச்சேர்மங்கள் தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதி. தனிம வரிசை அட்டவணையில் பதினேழாவது தொகுதி தனிமங்கள் ஹாலஜன்கள். அவை குளோரின், குளோரின், புரோமின், அயோடின். இந்த ஹாலஜன்களின் உருவளவை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். குளோரின் மிக சிறிய உருவளவையும் அயோடின் மிக பெரிய உருவளவையும் கொண்டுள்ளது. குளோரின் மூலக்கூறானது குளோரின் மூலக்கூறுடன் நானூத்தி எழுபத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில் வினை புரிந்து C L F என்ற சேர்மத்தை தருகிறது. இந்த சேர்மம் தான் ஹாலஜன் இடைச்சேர். சமன்பாட்டை பேலன்ஸ் பண்ணிடும். ரெண்டு Cl உள்ளது, ரெண்டு F உள்ளது. எனவே C L F க்கு முன்னாடி ரெண்டு போட்டு. ஹாலஜன் இடை சேர்மங்களுக்கு எவ்வாறு பெயரிடுவது? ஹாலஜன் இடை சேர்மங்களில் உருவத்தில் பெரியதாக உள்ள ஹாலஜனை அதன் பெயர் கொண்டே அழைக்க வேண்டும். உருவத்தில் சிறியதாக உள்ள ஹாலஜனை C L F இனுடைய பெயர் குளோரின் புளூரைடு. ஹாலஜன் இடை சேர்மங்களின் வரையறைக்கு போயிடும். ஒவ்வொரு ஹாலஜனும் மற்ற ஹாலஜன்களுடன் வினைப்பட்டு கொடுக்கின்ற சேர்மங்களே ஹாலஜன் இடை சேர்மங்கள் ஆகும். ஹாலஜன் இடை சேர்மங்களின் வகைகள். இந்த வகையில A X என்ற லெட்டரை பயன்படுத்தி, A என்பது ஒரு ஹாலஜன், X என்பது மற்றொரு ஹாலஜன். A என்பது உருவத்தில் பெரிய ஹாலஜனாகவும் குறைந்த எலக்ட்ரான் கவர்த்தன்மையும் பெற்றிருக்கும். அதனுடன் இருக்கின்ற X என்ற ஹாலஜனானது உருவத்தில் சிறியதாகவும் அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மையும் பெற்றிருக்கும். எனவே ஹாலஜன் இடை சேர்மங்கள் நான்கு வகைப்படும். அவை A X, A X three, A X five, A X seven. இவற்றுக்கான எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். A X C L F chlorine fluoride, A X three C L F three chlorine trifluoride, A X five I F five iodine pentafluoride, A X seven I F seven iodine heptafluoride. ஆக ஹாலஜன் இடை சேர்மங்களின் வகைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஹாலஜன் இடை சேர்மங்களின் பண்புகள் யாவை? இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி.
இந்த பகுதியானது நேரடியாகவே ஐந்து மதிப்பெண் வினாவாக கேட்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆக நன்கு படித்துக் கொள்ள வேண்டும். பாயிண்ட் நம்பர் ஒன், மைய அணுவானது பெரிய அணுவாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக C L F three என்ற அந்த ஹாலஜன் இடை சேர்மத்துல குளோரின் ஆனது மைய அணு. அதனுடைய உருவத்தை குளோரினுடன் ஒப்பிட்டு பாருங்கள். குளோரினுடைய உருவளவு பெரியதாக இருக்கிறது, எனவே தான் அது மைய அணு. பாயிண்ட் நம்பர் டூ, இரு ஹாலஜன்களுக்கு இடையே மட்டுமே இது உருவாகிறது. எனவே குளோரின் புளூரினுடன் வினை புரிந்து ஹாலஜன் இடை சேர்மத்தை தரும். புரோமின் குளோரினுடன் வினை புரியும், அயோடின் புரோமினுடன் வினை புரியும், அதுபோல அயோடின் குளோரினுடனும் வினை புரியும். இவ்வாறாக இரு ஹாலஜன்களுக்கிடையே மட்டுமே வினை நிகழ்ந்து ஹாலஜன் இடை சேர்மங்கள் கிடைக்கும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, இரண்டிற்கும் மேற்பட்ட வெவ்வேறு விதமான ஹாலஜன்களுடன் இணைந்து இச்சேர்மங்களை உருவாக்குவதில்லை. அப்படின்னா குளோரின் புளூரினுடன் சேர்ந்து ஹாலஜன் இடை சேர்மத்தை தரும். ஆனால் குளோரின் புளூரினுடனும் புரோமினுடன் வினை புரிந்து ஹாலஜன் இடை சேர்மத்தை தராது. பாயிண்ட் நம்பர் ஃபோர், புளூரின் மிக சிறிய உருவளவை பெற்றிருப்பதால் அது மைய அணுவாக செயல்பட இயலாது. ஏன்னா பாயிண்ட் நம்பர் ஒன்லயே சொல்லிட்டாங்க, மைய அணுவானது பெரிய அணுவாக இருக்கணும். எனவே ஹாலஜன் இடை சேர்மங்களில் புளூரின் மைய அணுவாக இருக்க முடியாது. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை மற்றும் சிறிய உருவளவு ஆகியனவற்றை புளூரின் பெற்றிருப்பதால் மைய அணுவானது அதிகபட்ச அணைவு எண்ணை பெறுகிறது. இந்த எடுத்துக்காட்டை பாருங்க. அயோடின் ஹெப்டாஃப்ளூரைடு, இதுல அயோடின் மைய அணு. இந்த மைய அணுவினுடைய அணைவு எண் ஏழு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. அயோடினுடைய அணைவு எண் ஏழு ஆக இருப்பதற்கு மிக சிறிய உருவளவு அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்ட புளூரின் தான் காரணம்.
Point number five, I C L iodine chloride. இது தானாகவே அயனியாதலுக்கு உட்படுகிறது. அதாவது ஐ பிளஸ் என்றும் I C L two minus என்றும் அயனியுறுகிறது. இத்தகைய அயனியாதல் சுய அயனியாதல் ஆட்டோ அயனைசேஷன் என்று அழைக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இரண்டு குளோரின், எனவே ஐசிஎல் முன்பு இரண்டு, இரண்டு அயோடின், இரண்டு அயோடின். இத்தகைய சமன்பாடுகள் அயனி சமன்பாடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அயனி சமன்பாடுகளில் தனிமங்களை சமன் செய்வதோடு மட்டுமல்லாமல் மின்சுமைகளையும் சமன் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக ஹாலஜன் இடை சேர்மங்கள் சுய அயனியாதலுக்கு உட்படுகின்றன. பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், இவைகள் வலிமையான ஆக்சினேற்றிகள். அதாவது மற்ற பொருட்களிலிருந்து எலக்ட்ரான்களை ஏற்று ஆக்சினேற்றத்தை நிகழ்த்துகின்றன. எனவே தான் ஹாலஜன் இடை சேர்மங்கள் வலிமையான ஆக்சினேற்றிகள். ஹாலஜன் இடை சேர்மங்கள் காரங்களுடனான வினையை எழுதுக. எடுத்துக்காட்டாக புரோமின் பென்டாஃப்ளூரைடு, இது காரங்கள் தரும் O H minus அயனியுடன் வினை புரிகிறது. புரோமின் பென்டாஃப்ளூரைடில் புளூரினானது புரோமினை விட உருவளவில் சிறியது. இது புளூரைடு அயனியாக மாறுகிறது. அதே நேரத்தில் புரோமின் பென்டாஃப்ளூரைடில் பெரிய உருவளவை கொண்டது புரோமின். இது ஆக்சிஜனுடன் சேர்ந்து புரோமேட் அயனியாக மாறுகிறது. இதன் வாய்பாடு B R O three minus உடன் H plus அயனி கிடைக்கிறது. இச்சமன்பாடு அயனி சமன்பாடு என்பதை நாம் அறிவோம். இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். புரோமின் பென்டாஃப்ளூரைடு ஐந்து புளூரின் உள்ளன, எனவே புளூரைடு முன்பு ஐந்து. புரோமேட் அயனியில் மூன்று ஆக்சிஜன் உள்ளது, எனவே O H minus முன்பு மூன்று. மூன்று ஹைட்ரஜன்கள் உள்ளன, எனவே H plus முன்பு மூன்று. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. அதுபோல I C L இது O H minus உடன் வினைபுரிந்து உருவத்தில் சிறிய ஹாலஜனான Cl ஆனது குளோரைடாகவும் பெரிய ஹாலஜனானது அயோடின், எனவே அது ஆக்சிஜனுடன் சேர்ந்து O I minus அதாவது ஐப்போ அயோடைட் அயனியாகவும் மாறுகிறது. உடன் H plus கிடைக்கிறது. ஆக ஹாலஜன் இடை சேர்மங்கள் காரங்களுடன் வினைபுரியும் போது ஹாலஜன் இடை சேர்மங்களில் சிறிய தனிமம் ஹாலைடு அயனிகளையும் பெரிய தனிமம் ஆக்சிஜனுடன் சேர்ந்து ஆக்சி ஹாலைடையும் தருகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஹாலஜன் இடை சேர்மங்களை சார்ந்த ஒரு புத்தக வினா. பின்வரும் சேர்மங்களில் காணப்படும் இனக்கலப்பாதலை கண்டறிக. Question number twenty-one. What are the types of hybridization occur in B R F five மற்றும் B R F three? முதலில் B R F five இன் இனக்கலப்பை பார்ப்போம். புரோமின் பென்டாஃப்ளூரைடில் புரோமின் ஆனது மைய அணு. இதன் அணு எண் முப்பத்தி ஐந்து. இதன் எலக்ட்ரான் அமைப்பு argon three d ten four s two four p five. Bromine பென்டாஃப்ளூரைடில் புரோமினுடைய இயல்பு எலக்ட்ரான் அமைப்பு four s two four p five. புரோமினின் இயல்பு ஆற்றல் நிலையில் காலியாக ஃபோர் டி ஆர்பிட்டால் உள்ளது. புரோமின் பென்டாஃப்ளூரைடு உருவாக புரோமினானது கிளர்வுற்ற நிலைக்கு செல்லுகிறது. ஃபோர் பி ஆர்பிட்டாலில் காணப்படுகின்ற இணை எலக்ட்ரான்கள் காலியாக உள்ள ஃபோர் டி ஆர்பிட்டாலுக்கு பரிமாற்றப்படுகிறது. புரோமினின் கிளர்வுற்ற நிலையில் ஐந்து தனித்த எலக்ட்ரான்கள் ஆர்பிட்டால்களில் காணப்படுகின்றன. இந்த நிலையில் புரோமினுடன் ஐந்து புளூரின் அணுக்கள் தங்களின் இணைதிறன் கூட்டில் உள்ள தனித்த எலக்ட்ரான் வழங்கி புரோமினுக்கும் புளூரினுக்கும் இடையே சகப்பிணைப்பு உருவாவதன் காரணமாக புரோமின் பென்டாஃப்ளூரைடு உருவாகிறது. எனவே புரோமின் பென்டாஃப்ளூரைடில் புரோமினுடைய இனக்கலப்பு S P three D two ஆக புரோமினின் இனக்கலப்பு S P three D two ஆகும். அடுத்த சேர்மம் B R F three bromine trifluoride. Bromine ட்ரைஃப்ளூரைடில் மைய அணு புரோமின், அணு எண் முப்பத்தி ஐந்து. இதன் எலக்ட்ரான் அமைப்பு argon three d ten four s two four p five. B R F த்ரீயில் புரோமினினுடைய இயல்பு ஆற்றல் நிலை four s two four p five four d orbital electron இல்லாமல் காலியாக உள்ளது. புரோமின் ட்ரைஃப்ளூரைடு உருவாக புரோமின் இயல்பு ஆற்றல் நிலையிலிருந்து கிளர்வுற்ற ஆற்றல் நிலைக்கு செல்லுகிறது. இந்த நிலையில் புரோமினில் உள்ள ஃபோர் பி ஃபைவ் ஆர்பிட்டாலில் காணப்படுகின்ற ஒரு இணை எலக்ட்ரான் காலியாக உள்ள ஃபோர் டி ஆர்பிட்டாலுக்கு பரிமாற்றப்படுகிறது. ஆக புரோமின் பென்டாஃப்ளூரைடு உருவாக புரோமினானது கிளர்வுற்ற ஆற்றல் நிலையில் மூன்று தனித்த எலக்ட்ரான்களை இணைதிறன் கூட்டில் பெற்றுள்ளது. இந்த நிலையில் மூன்று புளூரின்கள் தங்களின் இணைதிறன் கூட்டில் உள்ள ஒரு எலக்ட்ரானை வழங்குவதன் மூலமாக புரோமினுக்கும் புளூரின்களுக்கும் இடையே சகப்பிணைப்பு உருவாகிறது. எனவே புரோமின் பென்டாஃப்ளூரைடில் புரோமினின் இனக்கலப்பு எஸ் பி த்ரீ. ஐந்து டி ஆர்பிட்டால்களில் சகப்பிணைப்பு உருவாக காரணமாக இருப்பது ஒரு டி ஆர்பிட்டால், எனவே டி. ஆக B R F three புரோமினின் இனக்கலப்பு எஸ் பி த்ரீ டி ஆகும். அடுத்து ஹாலஜன் இடை சேர்மங்களின் ஒன்று இனக்கலப்பு ஹைபிரிடைசேஷன், இரண்டு வடிவமைப்பு ஸ்ட்ரக்சர், மூன்று பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்கள் பாண்ட் பேர்ஸ், நான்கு தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் லோன் பேர்ஸ் எவ்வாறு கண்டறிவது என்பதை பார்ப்போம். ஹாலஜன் இடை சேர்மங்களில் முதலாவதாக நாம் பார்ப்பது ஒன்று ஏ எக்ஸ். ஏ எக்ஸில் ஏ என்ற ஹாலஜன் ஆனது உருவத்தில் பெரிய ஹாலஜன், எக்ஸ் ஆனது உருவத்தில் சிறிய ஹாலஜன் என்பதை நாம் அறிவோம். எனவே ஏ இன் வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு N S two N P five. A இன் இயல்பு ஆற்றல் நிலை N S two N P five. A இயல்பு ஆற்றல் நிலையில் பி ஆர்பிட்டாலில் ஒரு தனித்த எலக்ட்ரானை பெற்றுள்ளது. இது எக்ஸ் என்ற ஹாலஜன் தரும் ஒரு எலக்ட்ரானை ஏற்று ஏ எக்ஸ் என்ற ஹாலஜன் இடை சேர்மத்தை தருகிறது. எனவே ஏ எக்ஸில் ஹாலஜனின் இனக்கலப்பு எஸ் பி த்ரீ ஆகும். ஏ எக்ஸின் வடிவமைப்பு இது ஏ சகப்பிணைப்பு எக்ஸ் என்ற அமைப்பை பெற்றுள்ளது, அதாவது நேர்கோட்டு அமைப்பு, லீனியர் ஸ்ட்ரக்சர். ஏ எக்ஸில் உள்ள பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை பார்ப்போம். ஏ எக்ஸில் பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஒன்று. அதே நேரத்தில் தனித்த இரட்டை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று. அதாவது பாண்ட் பேர் ஒன்று, லோன் பேர் மூன்று. அடுத்து இரண்டு A X three. A X த்ரீயில் மைய அணு ஏ. ஏவின் வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு N S two N P five. A இன் இயல்பு ஆற்றல் நிலை N S two N P five. இதன் வெளிக்கூட்டில் காலியாக ஒரு டி ஆர்பிட்டால் உள்ளது. இந்த நிலையில் ஏ எக்ஸ் த்ரீ உருவாக ஏ ஆனது கிளர்வுற்ற நிலைக்கு செல்லுகிறது. கிளர்வுற்ற நிலையில் என் பி ஃபைவ் ஆர்பிட்டாலில் உள்ள ஒரு இணை எலக்ட்ரான் காலியாக உள்ள டி ஆர்பிட்டாலுக்கு செல்லுகிறது. இதன் விளைவாக ஏ இன் கிளர்வுற்ற ஆற்றல் நிலையில் மூன்று தனித்த எலக்ட்ரான்கள் உள்ளன. இந்த நிலையில் ஏ மூன்று ஹாலஜன்கள் தரும் தனித்த இணை எலக்ட்ரானை ஏற்று ஏ எக்ஸ் த்ரீ என்ற ஹாலஜன் இடை சேர்மத்தை தருகிறது. எனவே ஏ எக்ஸ் த்ரீயில் ஹாலஜனின் இன கலப்பு S P three D ஆகும். A X three இன் வடிவமைப்பு. A X three இல் A ஆனது பெரிய அணு, மைய அணு. இது மூன்று சிறிய ஹாலஜன் X அணுக்களுடன் சகப்பிணைப்பினால் பிணைக்கப்பட்டு T அமைப்பை பெறுகிறது. ஆக A X three இன் வடிவமைப்பு T வடிவம். A X three இல் பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை அறிய இனக்கலப்பு ஆர்பிட்டால்களை பார்ப்போம். பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்கள் ஒன்று, இரண்டு, மூன்று. தனித்த இணை எலக்ட்ரான்கள் இரண்டு, அதாவது பாண்ட் பேர் மூன்று, லோன் பேர் இரண்டு, அதாவது ஸ்கொயர் பிரமிடல். அடுத்து நாம் பார்ப்பது A X five இல் பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை, தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை. இதை அறிய ஏவினுடைய இனக்கலப்பு ஆர்பிட்டாலை நினைவு கூர்வோம். A X five இல் A ஆனது ஐந்து ஹாலஜன்களுடன் சகப்பிணைப்பை உண்டாக்கி சதுர பிரமிடு வடிவில் உள்ளதை சற்று முன்தான் பார்த்தோம். எனவே பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. தனித்த பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான் இணையானது ஒன்று, அதாவது பாண்ட் பேர் ஐந்து, லோன் பேர் ஒன்று. நான்கு A X seven. A X seven என்ற ஹாலஜன் இடை சேர்மத்தில் A ஆனது மைய அணு. A இன் வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு N S two N P five. A இன் இயல்பு ஆற்றல் நிலை N S two N P five. இதில் D orbital காலியாக இணைதிறன் கூட்டில் காணப்படுகிறது. A ஆனது A X seven என்ற ஹாலஜன் இடை சேர்மத்தை உருவாக்க கிளர்வுற்ற நிலைக்கு செல்லுகிறது. கிளர்வுற்ற நிலையில் N S மற்றும் N P ஆர்பிட்டால்களில் உள்ள இணை எலக்ட்ரான்கள் காலியாக உள்ள D ஆர்பிட்டாலுக்கு மாற்றப்படுகிறது. ஒன்று, இரண்டு, மூன்று. எனவே ஏழு தனித்த எலக்ட்ரான்கள் இணைதிறன் கூட்டில் காணப்படுகிறது. இது ஏழு ஹாலஜன்கள் தரும் இணைதிற தனித்த எலக்ட்ரானை ஏற்று A X seven என்ற ஹாலஜன் இடை சேர்மத்தை தருகிறது. A X செவனில் A இன் இனக்கலப்பு S P three D three ஆகும். A X செவனின் வடிவமைப்பு. A X செவனில் A ஆனது மைய அணு. இது ஐந்து ஹாலஜன் அணுக்களுடன் ஒரு தளத்தில் அமைகின்ற ஐங்கோணத்தை ஏற்படுத்துகிறது. ஐங்கோணத்தின் மேற்பகுதியில் ஒரு ஹாலஜனும் ஐங்கோணத்தின் கீழ்ப்பகுதியில் ஒரு ஹாலஜனும் அமைந்து ஐங்கோண இரு பிரமிடு வடிவில் காணப்படுகிறது. எனவே A X செவனின் வடிவமைப்பு ஐங்கோண இரு பிரமிடு, அதாவது பென்டகோனல் பைபிரமிடல். A X செவனில் பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்கள், தனித்த இரட்டை எலக்ட்ரான்களை எவ்வாறு அறிவது என்பதை பார்ப்போம். இதற்கு A X செவனில் ஏவினுடைய கிளர்வு ஆற்றல் நிலை இணைதிறன் கூடு தேவைப்படுகிறது. இங்கு பார்ப்பது இணைதிறன் கூடு அல்லவா? A X செவனில் A ஆனது ஏழு எக்ஸ் என்ற ஹாலஜனுடன் சகப்பிணைப்பை உண்டாக்கி ஐங்கோண இரு பிரமிடு வடிவில் காணப்படுகிறது. ஆக A X செவனில் பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் ஏ எக்ஸ் செவனில் இல்லை, எனவே பூஜ்ஜியம். ஆக ஏ எக்ஸ் செவனில் பாண்ட் பேர் செவன், ஏ எக்ஸ் செவனில் லோன் பேர் ஜீரோ. ஹாலஜன் இடை சேர்மங்களின் வடிவமைப்பு, இனக்கலப்பு, bond pair, lone pair, consolidation.
F செவனில் அயோடினின் இனக்கலப்பு யாது? அதன் வடிவமைப்பினை தருக. இது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி அணுகுவதற்கு முன்பு அயோடினை சார்ந்த சில விவரங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். அயோடினுடைய அணு எண் ஐம்பத்தி மூணு. அயோடினின் அணு எண் ஐம்பத்தி மூணு எனில் அதில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி மூன்று. அயோடினின் எலக்ட்ரான் அமைப்பு krypton four d ten five s two five p five. இந்த எலக்ட்ரான் அமைப்பில் இணைதிறன் கூடு என்பது five s two five p five. சேர்மங்களை உருவாக்க இணைதிறன் கூடு முக்கிய பங்காற்றுகிறது. எனவே அயோடினின் இணைதிறன் கூடானது five s two five p five. I F செவனில் அயோடினின் இனக்கலப்பு யாது? அதன் வடிவமைப்பினை தருக. அயோடினின் வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு five s two five p five. அதன் வெளிக்கூட்டில் காலியாக டி ஆர்பிட்டாலும் காணப்படுகிறது. அந்த orbital five d zero. Five s ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. ஒரு எலக்ட்ரான் பிளஸ் ஆஃப் எனவும் மற்றொரு எலக்ட்ரான் மைனஸ் ஆஃப் எனவும் நாம் அறிவோம். அதே போல ஃபைவ் பி ஆர்பிட்டாலில் ஐந்து எலக்ட்ரான்கள் உள்ளன. ஒரு தனித்த எலக்ட்ரான் காணப்படுகிறது. அதே சமயத்தில் இணைதிறன் கூட்டில் ஃபைவ் டி ஆர்பிட்டால் காலியாக உள்ளது. I F seven உருவாக்கும் போது அயோடினின் கிளர்வுற்ற நிலை. தனிமங்கள் சேர்மங்களை உருவாக்க கிளர்வுற்ற நிலைக்கு செல்ல வேண்டும். கிளர்வுற்ற நிலையில் தான் பல சேர்மங்கள் உருவாகின்றன. அயோடினுடைய கிளர்வுற்ற நிலை. இங்கே இருக்கின்ற இணை எலக்ட்ரான்கள் எலக்ட்ரான் பரிமாற்றத்தின் மூலமாக காலியாக உள்ள டி ஆர்பிட்டால்களுக்கு செல்லுகின்றன. ஒன்று, இரண்டு, மூன்று. எனவே ஃபைவ் எஸ் ஆர்பிட்டாலில் தனித்த ஒரு எலக்ட்ரானும் ஃபைவ் பி ஆர்பிட்டால்களில் மூன்று தனித்த எலக்ட்ரான்களும் ஃபைவ் டி ஆர்பிட்டாலில் மூன்று தனித்த எலக்ட்ரான்களும் காணப்படுகின்றன. எனவே I F seven உருவாக்க அயோடின் உடைய அணு ஆர்பிட்டால்கள் இனக்கலப்படைகின்றன. அந்த இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் ஆனது S P three D three. எனவே அயோடினுடைய இனக்கலப்பானது S P three D three. I F seven உருவான பின்பு அயோடினுடைய இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் எவ்வாறு அமைகின்றன என்று பார்ப்போம். ஆக நீல கலரில் கொடுக்கப்பட்டிருப்பது அயோடினுடைய எலக்ட்ரான்கள், பிரவுன் கலரில் கொடுக்கப்பட்டிருப்பது புளூரினுடைய தனித்த எலக்ட்ரான்கள். ஆக ஏழு புளூரின் அணு தனித்த எலக்ட்ரானை அயோடினுடைய இனக்கலப்பு ஆர்பிட்டாலுக்கு வழங்கி சகப்பிணைப்பை தோற்றுவித்து I F seven உருவாகிறது. எனவே I F செவனில் அயோடினுடைய இனக்கலப்பானது S P three D three ஆகும். அடுத்து I F செவனின் வடிவமைப்பு. I F செவனில் அயோடின் மைய அணு ஐந்து புளூரினுடன் ஐங்கோண அமைப்பை உருவாக்குகிறது. ஆறாவது புளூரின் ஐங்கோண தள அமைப்பின் மேற்புறமும் ஏழாவது புளூரின் ஐங்கோண அமைப்பின் தளத்தின் கீழ்ப்புறமும் அமைகிறது. எனவே ஐங்கோண மேற்புறம் ஒரு பிரமிடு அமைப்பையும் கீழ்ப்புறம் ஒரு பிரமிடு போன்ற அமைப்பையும் கொண்டுள்ளதால் I F செவனின் வடிவமைப்பானது ஐங்கோண இரு பிரமிடு ஆகும். அடுத்த கேள்வி, I F செவனில் பிணைப்பு இரட்டை மற்றும் தனித்த இரட்டை எலக்ட்ரான்களை காண்க. I F seven உருவான பின்பு அயோடினுடைய இனக்கலப்பு தற்போதுதான் பார்த்தோம் அல்லவா? அந்த இனக்கலப்பு ஆர்பிட்டாலில் நீல கலரில் உள்ளது அயோடினுடைய எலக்ட்ரான்கள், பிரவுன் கலர்ல உள்ளது புளூரினுடைய எலக்ட்ரான்கள். ஆர்பிட்டால்களில் உள்ள இரண்டு எலக்ட்ரான்கள் தான் சகப்பிணைப்பு தோற்றுவிக்க காரணமாக அமைகின்றன. எனவே அயோடினானது புளூரினுடைய தனித்த எலக்ட்ரானுடன் சகப்பிணைப்பை தோற்றுவிக்கிறது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஆக பிணைப்பு இரட்டை எலக்ட்ரான்கள் ஏழு. அதே சமயத்தில் பிணைப்பில் ஈடுபடாத தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் அயோடினுடைய இனக்கலப்பு ஆர்பிட்டாலில் இல்லை. எனவே I F செவனில் தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் பூஜ்ஜியம் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.